எல்லா மனுஷனும் நம்மளை பார்த்து ஒரு முடிவு எழுதுவாங்க. நம்ம வனாந்தரத்துக்குள்ள போனதை வச்சு தான் எழுதவே ஆரம்பிப்பான். இவன் முன்னேறிடுவான்னு நினைச்சேன், இவனுக்கு முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் எழுதும் போதுதான் கர்த்தர் அங்க முன்னேறதுக்கான ஒரு வாக்கு தத்தத்தை எழுதிக்கிட்டு இருப்பார். ஆகார் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் அங்க வந்து சொல்றாரு, ஆகாரே, இந்த வனாந்திரத்துக்குள்ளதான் ஒரு வாக்கு தத்தத்தை நான் உனக்கு தரப்போறேன். அதனாலதான் தாவீது சொன்னார், என்னை பாதாளத்துல படுக்கை போட்டாலும் அங்கேயும் உமது கரம் வந்து என்னை தாங்கும். என்னை ஜிஹெச்ல தூக்கி போட்டுட்டு போனாலும் அங்கேயும் அவருடைய கரம் வந்து என்னை தாங்கும். பெதஸ்தா குளத்துல 38 வருஷமா அங்க என்னை தூக்கி போட்டுட்டு உறவினர்களாம் போயிருந்தாங்க. ஆனா அங்கேயும் அவருடைய கரம் வந்து என்னை தாங்குச்சு. நான் ஒரு பிறவியிலே குருடன், யாருமே என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா என் சத்தத்தையும் கேட்டு ஒரு கரம் வந்து என்னை தாங்குச்சு. அந்த வனாந்தரத்துக்குள்ளே வந்து தாங்குகிற தேவன் இன்னைக்கு உங்களோட பேசுகிறார். வனாந்தரத்தை பார்த்து உடைந்து போகாத, உன்னை உருவாக்குவதற்காகத்தான் இந்த வனாந்தரம். வனாந்தரத்திலிருந்து ஊருக்குள்ள கொண்டு வருவேன், அநேக ஜாதிகள் உன்னை ஆச்சரியமாய் பார்ப்பார்கள்.